ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம தமிழக அரசு அறிவித்த ஒரு முக்கியமான அதிரடி அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்பு பார்த்திங்கன்னா, தனிநபர் கடன் வாங்கினவங்க, வங்கி கடன் வாங்கினவங்க, குழுவில் கடன் எடுத்திருக்கிறவங்க, நெக்ஸ்ட்டு வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கிறவங்க, அடமான கடன் வாங்கியிருக்கவங்கன்னு இப்படி மொத்தமாகவே ஒரு ஒரு இடத்துல ஒரு கடன் வாங்கியிருக்கிற ஏழை எளிய மக்கள் அனைவருக்குமே இந்த புதிய அரசு ஆணையானது ஓரளவுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படியே சொல்ல போனாலும் பார்த்திங்கன்னா, எல்லா லோன் நிறுவனங்களும் இது போல் வந்து நடந்துக்கிறது கிடையாது. ஸோ ஒரு சில லோன் நிறுவனங்கள் ரொம்ப நியாயமாகவும் உண்மையாகவுமே இருந்துக்கிறாங்க. அதே போல் இந்த கொரோனா இடைவெளியப்போ நமக்கு ஏற்பட்ட சிரமங்கள்லேருந்து நம்ம மீண்டு வரதுக்கே வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதையும் தவிர்த்து நிறைய லோனில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டு அந்த லோனை கட்ட முடியாமல் நிறைய பேர் இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து பெண்டிங்கில் இருக்காங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில லோன் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோவிட் இடைவெளியில் கட்ட முடியாமல் விட்டதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தள்ளுபடி கூட பண்ணியிருக்காங்க. இந்த கோவிட்னால மட்டும்தான் வந்து நமக்கு வந்து கடன் வந்து உருவாகுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. மனுஷனாக பிறந்த எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குறதுக்கு நம்ம தள்ள தான் படுறோம். அந்த கடனை நம்ம திருப்பி கட்டுறதுல ஒரு சில தாமதங்கள் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவே வந்து அந்த கடனாளி வந்து ஒரு விபத்துக்கு அவங்கள அவங்களே ஆளாக்கிக்கிறதுக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதலாக வந்து அமைஞ்சிடுது. ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரெஷர், டார்ச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில இடத்துல கட கடன் பெற்றவங்க வந்து இறந்துக்கிட்டு தான். இப்போ எப்படி விவசாயிகள் வந்து இந்த விவசாய லோனுக்காக மூளைக்கு மூளை விவசாய சாவு நடந்துக்கிட்டு இருக்கோ, ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வாங்கின கடனை அடைக்க முடியாமல் அதனால் ஏற்படுற சில இடர்பாடுகளை வந்து எதிர்கொள்ளவும் முடியாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பலவிதமான அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து கடன் வசூலிக்க போகிறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, கடன் வசூலிக்கிற வேலையையுமே தாண்டி வீட்டுக்குள்ளே போய் அராஜகம் பண்ணுறது, இழுத்து போட்டு அடிக்கிறது, அவங்கள வந்து ஆபாச வார்த்தைகளை வந்து பேசுகிறது, ஆண்கள் இல்லாதப்ப வந்து பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப வந்து ஆபாசமான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ குறிப்பிட்டு எல்லாரையும் நான் வந்து சொல்ல விரும்பல. ஒரு சில கடன் நிறுவனங்கள்லாம் ரொம்ப ஜென்யூனாகவே இருக்காங்க. ஒரு சில பர்சன்ஸ் மட்டும்தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது மாதிரி ரீசெண்டில் நம்ம நிறைய நியூஸ் வந்து நம்ம வந்து காதுபட கேட்டிருக்கோம், கண்கூட பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது தரப்பில் வந்து தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாமலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சைட்லேருந்து ஒரு மனு தாக்கல் வந்து நம்ம வந்து பண்ணியிருந்தோம். ஏன்னா மோஸ்ட்லி ஒரே ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா கடன் நிறுவனங்களுமே வந்து புரிஞ்சுக்கணும். கடன் வாங்குறவங்க யார்? இருக்கப்பட்டவங்களா? இருக்கப்பட்டவங்க இல்லை, இல்லாதப்பட்ட ஏழை எளிய மக்கள் தான் அந்த கடனை வாங்குறாங்கும் போது ஒரு ரெண்டு டியூ கட்ட முடியாமல் தள்ளி போகுதுன்னா அதுக்கு அவங்க ஏதாவது ஃபினாலிட்டி அது மாதிரி ஏதாவது போட்டு அந்த கடனை வந்து அவங்க வசூலிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க கிட்ட போயிட்டு சண்டை போடுறது, வம்பு போடுறது, ஆபாச வார்த்தை பேசுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் தேவையில்லாத ஒரு விஷயந்தான். இப்போ மோஸ்ட்லி கடன் கொடுக்குறதே சிபில் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரி வாய்ஸ் தான் வந்து எல்லாருக்குமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கடன் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது கடன் கட்ட லேட் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சிபிலை பாதிக்கிற மாதிரி இவங்க வேற ஏதாவது பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஓகே நம்ம சிபில் ஸ்கோர் வந்து பாதிக்கப்படும், இதனால வேற இடத்துல நம்ம லோன் வாங்க முடியாதுங்கிற அந்த ஒரு பதட்டத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து லோனை வந்து சீக்கிரமாக கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைப்பாங்க. இதை மாதிரி அவங்க சைடில் வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துமே வந்து தேவையில்லாத சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் இது மாதிரி விபத்துகளுக்கும் லோன் கடன்காரங்கள் வந்து ஆளாயிடுறாங்க. இப்படிப்பட்ட விபத்துகளெல்லாம் வந்து நம்ம வந்து குறைக்கணுங்கிறதுக்காகவும் சரி பண்ணணுங்கிறதுக்காகவும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடவும் செஞ்சுட்டாங்க. அது என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது கடன் பெற்றவரை மிரட்டினால் மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு. அதாவது வலுக்கட்டாயமாக ஒருத்தவங்கள்ட்ட வந்து கடன் வசூலிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அவங்க தரப்பில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு ஆண்டு வரைக்குமே அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு ரொம்ப அதிகாரப்பூர்வமான இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடனை வலுக்கட்டாயமாக வசூலிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மூணுலேருந்து ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடனை வசூலிக்கும் போது கடன் பெற்றவர் வந்து தற்கொலை செய்துக்கிட்டாங்க இல்லை தற்கொலைக்கு தூண்டப்பட்டாங்க அப்படின்னா கடன் வழங்கிய அந்த நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அந்த நிறுவனத்தின் பெயரில் தற்கொலைக்கு தூண்டியதாக அவங்க பேரில் வந்து வழக்கு வந்து தொடங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக ஒரு ஒரு நடவடிக்கையின் மூலமாக வந்து கடனை வசூ வசூலிக்க செஞ்சா, அதாவது என்னென்னா ஒரு அவங்க வீட்டிலேயே வந்து ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் உட்காந்துருக்கிறது, ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டில் பெ பெண்ணை வந்து போட்டு மிரட்டுறது, அது மட்டும் இல்லாமல் வேறு ஆபாஸ் ஆபாசமான வார்த்தைகளை வந்து பேசுறது, அடிதடியில் இறங்குறது, இது மாதிரியான ஒரு வலுக்கட்டாயமான ஒரு நடவடிக்கையில் வந்து கடனை வசூலிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலில் வந்து கடன் நிறுவனம் வந்து இறங்குனா அவங்களுக்கு சிறை தண்டனை அளிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க ஜாமீனில் கூட வெளியில் வர முடியாத அளவுக்கு வித நடைமுறை விதிமுறைகள் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏழை எளிய மக்களுடைய நலனை வந்து கருத்தில் கொண்டும் அதே போல் நடுத்தர வர்க்கத்தினரை கருத்தில் கொண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாடு பணக்கடன்கள் வழங்குபவர் சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்தை திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வரைவை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க சட்டசபையில். அவங்க தரப்புல அவங்க சொல்ல வர்றது வந்து கடனை கொடுக்காதீங்கன்னு சொல்லலை, அதே போல கடன் கொடுத்தவங்க கடனை கட்டாதீங்கன்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு கட்டத்தில் ஒருத்தவங்களால பணக்கடனை வந்து கட்ட முடியலை, வாங்கின கடனை கட்ட முடியலை அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பேரில் சிபில் பாதிக்கிற மாதிரியோ இல்லை அவங்க தரப்பில் நீங்கள் எப்படி வசூல் பண்ணணுமோ அப்படி நீங்கள் வசூல் பண்ணிக்கலாம். அது ஏன்னா இப்போ எல்லாமே வந்து டிஜிட்டல் சிஸ்டம் ஆயிடுச்சு இல்லையா. இப்போ நம்ம ஒரு நாள் வந்து லேட் பேமெண்ட் கட்டினாலுமே என்ன ஆயிடுது, நமக்கு வந்து ஓடி போட்டுடுறாங்க. அந்த ஓடியினால நம்ம வேற எந்த நிறுவனத்திலுமே பணம் வாங்க முடியாத ஒரு சூழல் வந்து நமக்கு வந்து ஏற்பட்டுருது. அப்படிங்கும்போது நம்ம மேக்ஸிமம் அந்த பணத்தை நம்ம கரெக்டாக வந்து கட்டிடுவோம். அதையும் தாண்டி ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால நமக்கு ஒரு டியூ ரெண்டு டியூ தள்ளி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது நம்மளுடைய முடிஞ்சிடும். இதுக்காக ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு சண்டைன்னு வம்புன்னும் ஆபாச வேர்ட்ஸ் பேசியும் இது வந்து வேற மாதிரி ஒரு விஷயமா வந்து மாறுறதை வந்து தடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தமிழக அரசு தரப்புல இப்படி ஒரு மசோதாவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
நம்மளோட அவசர தேவைக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், கடன் வாங்குறோம். ஸோ வாங்கின கடனை நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக வந்து நம்ம வந்து கட்டணும். அது வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஸோ கரெக்டாக கட்ட முடியல அப்படிங்கிற போது அது மூலயமா நமக்கு வரக்கூடிய எல்லா எதிர்ப்புகளையும் எல்லா இதையுமே வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும். என்ன அதிகபட்சமாக சிபில் பாதிக்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டி தான் வந்து மக்கள் மனசில் வரணுமே தவிர, ஐயோ கடன்காரங்க வாசல் முன்னால் வந்து நிற்கிறாங்களே, என்ன ஆக போதோ ஏதாக போதோ, சண்டையாயிடுமோ, அப்படி பேசுவாங்களே இப்படி பேசுவாங்களே, எப்படி போய் அவங்க மூஞ்சில் முழிக்கிறது, நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஏது பண்ணிக்கலாம்னு அப்படி ஒரு மென்டாலிட்டிக்கு அவங்க தள்ளப்படும் போது தான் என்ன பண்ணிடுறாங்க, தப்பான ஒரு விஷயங்களை வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு அவங்க மாறி டக்குன்னு வந்து சூசைட் அட்டன் பண்ணிடுறாங்க, வேற ஏதாவது பண்ணிக்கிறாங்க. இது மாதிரியான ஒரு சூழல்லாம் வந்து இதனால தான் வந்து ஏற்படுது. ஸோ நம்ம பணம் கட்டலைன்னா சிபில் பாதிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டிக்கு மக்கள் வந்து மாறணுமே தவிர, பணம் கட்டலைன்னா இப்படி ஒரு இடர்பாடுகள் ஏற்படும், இதை நம்ம ஃபேஸ் பண்ணணும், இதை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இருக்கையே வேணாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து தவிர்க்கப்படணுங்கிறது தான் தமிழக அரசுடைய முக்கிய நோக்கமாகவும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது குறித்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் இருக்காங்க இல்லையா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே இதை குறித்து வந்து சட்டமன்றத்தில் வந்து பேசியிருக்காங்க. அதாவது பணம் கடன் வழங்கும் நிறுவனம் வந்து கடனை வந்து வலுக்கட்டாயமாக வசூலிக்க கூடாது, அப்படி வசூலிச்சா அஞ்சு ஆண்டுகள் வரைக்குமே சிறை தண்டனை வந்து கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் ரூபாய் அபதாரமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மசோதாவை சட்டப்பேரவையில் வந்து நிறைவேற்றமும் பண்ணிட்டாங்க. ஸோ கடன் பெற்ற ஏழை எளிய மக்களுக்கு இப்படி ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு மூணுலேருந்து ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அளிக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்க அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே அபதாரம் விதிக்க வேண்டிய ஒரு சூழலும் இருக்கும் அப்படின்னு தான் மசோதாவில் தாக்கல் செய்யும் பொழுது இப்படி சட்டப்பேரவையில் நிறைவேற்றமும் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்னதான் வந்து மக்களுடைய நலனுக்காக கட்டாய கடன் வசூல் தடுப்பு மசோதா வந்து இவங்க வந்து நிறைவேற்றம் செஞ்சிருந்தாலுமே மக்களாகிய நம்ம நம்ம வாங்கின கடனை நம்ம தான் அடைக்கணுங்கிறத நம்ம மைண்டில் வச்சுட்டு, ஸோ அதனால் வந்து யாரையுமே வந்து அலக்களிக்காமல் முடிஞ்ச அளவு நம்மளால் எவ்வளோ சீக்கிரம் அந்த அமௌண்ட்டை வந்து கட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வந்து கட்ட தான் வந்து பார்க்கணும். அதையும் தவிர்த்து ஒரு சில காரணங்களால நமக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போகுது, கட்ட முடியாத போகுதுன்னா அந்த டைமில் ஏற்படக்கூடிய டிஜிட்டல் சம்மந்தமான விஷயங்களை நம்ம பேஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கற்றுக்கணும், அவ்வளவுதான். மேக்ஸிமம் நம்ம வந்து சீக்கிரமாக பணம் கட்டுறதுக்கு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய சிபில் தான் பாதிக்கப்படும். ஸோ அதை எப்படி பேஸ் பண்ணணுமோ அதை பார்ப்போம். இதை ரெண்டையும் விட்டுட்டு அதனால் ஒரு அப அசம்பாவிதமான ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறதெல்லாம் வந்து இனி வந்து வேணாம். ஸோ இந்த சேனலில் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ மேடு மேடு பள்ளங்களை பார்த்து தான் நம்ம வந்து வந்திருப்போம். ஸோ இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெரிய வந்து கடல் கிடையாது. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்துக்காக அப்படி ஒரு தப்பான முடிவை தயவு செஞ்சு யாருமே இனிமேல் வந்து எடுக்காதீங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வரிசையாக வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye bye.